எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தினம் ஒரு திருக்குறள் என்ற பதிவில் அறத்துப்பால் அப்படின்ற பகுதியிலேருந்து கடவுள் வாழ்த்து பாடலாக உள்ள மூணாவது குறள் பற்றி பார்க்கலாம். இதோட அறம் பாயிரம், அதிகாரம் 1. இது குறள் 3. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பர்களின் மனதுள் நீங்காது உறையும் இறைவனின் தெய்வ திருவடிகளை மறவாமல் நினைப்போர் உலகில் நீண்ட காலம் நோயற்று வாழ்வர். இறைவன் திருவருளே ஒருவனது மகிழ்ச்சியையும் நெடுங்கால வாழ்வையும் தரும். அதாவது நம்ம எல்லாரோட மனசுலையும் நீங்காது இருக்கிறது இறைவன் தான். இறைவனோட திருவடிகளை நம்ம எப்போவும் நினச்சிக்கிட்டு தொழுதுகிட்டே இருந்தோன்னா நம்ம இந்த உலகத்தில் நீண்ட காலம் நோய் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். இறைவன் திருவருள் தான் ஒருவரை மகிழ்ச்சியாகவும் நல்ல ஆரோக்கியமான நீண்ட ஆயுசையும் கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால நம்ம தெய்வத்தோட திருவடிகளை நினச்சி தொழுதுகிட்டு இருந்தோன்னா நம்ம ரொம்ப நாள் நோய் இல்லாமலும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழலாம் அப்படின்றது தான் இந்த திருக்குறளோட பொருள். உங்களுக்கு இந்த திருக்குறளோட விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தது அப்புறம் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் திருக்குறளோட ஒவ்வொரு திருக்குறளுக்கும் விளக்கமும் தினமும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். Thank you.